புரியலையா? ஆ, சரி, சரி. ஆமா, கிக்கி பிக்கி, கிக்கி பிக்கின்னுது. ஏன் இப்படி பண்ணுது? ஏன் இப்படி பண்ற?
மதிக்கிறவங்க மதிக்கணும்ப்பா நிலா. மாப்பிள்ள என்ன அமைதி ஆயிட்டீங்க? என்னடா எல்லாத்தையும்
பாட்டி, உனக்கு டவர் இல்ல. பர்வீன் நல்லா, ஐயோ, இப்ப கேக்குதா? ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி நாளே. இப்ப கேக்குதா? இப்ப கேக்குதா? சரியா போச்சு. பர்வீன் நல்லா சிரிங்க. இப்ப கேக்குதா? சரியா போச்சு. பர்வீன் நல்லா சிரிங்க. சரி, பாய் போடுங்க. நான் 11 மணிக்கு வரேன். இன்னைக்கு விடிய விடிய பேசுவோம். ஆயா, அப்படின்னா முகம் காட்டாம எப்படி லைவ் போடுவாது? அவங்க வந்து ஒரு ஃபோட்டோவை காமிக்கிறாங்க, ஒரு செவரை காமிக்கிறாங்க, ஒரு பேக்கை காமிக்கிறாங்க, ஒரு கதவை காமிக்கிறாங்க. அது வந்து செல்லாது. போடி போடி புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு. மரி மரி, உங்களுக்கு என்ன வேணும்? தங்கம் பாட்டி அம்மா வாங்க. இப்போ நல்லா கேட்குதா இல்லையா சொல்லுங்க. நான் வெளியே போகிறேன். கேட்குதா கேட்கலையான்னு சொல்லுங்க, நான் அமர்த்திடுறேன். பொடி பொடி புண்ணாக்கு. போட்டோ மட்டும் போட்டால் போதும். Photo photo. Hi வாங்க. சங்கர் குரு, இப்போ நல்லா கேட்குதா? கேட்குது நல்லா. சரி சாமி, சரி சாமி. எனக்கு சுத்தாமல் இருந்தால் நான் பாட்டு பேசிக்கிட்டே இருப்பேன். Thank you. Like போடுங்க, லைக் போடுங்க. ஒரு 100 லைக் போடுங்க, 100 லைக். ஆயா கொஞ்சம் ரசம் தோசை. என்ன அது அடுப்புல என்னமோ சத்தம் கேட்குது. சரி, இது ஓடுது, வாஷிங் மிஷின்.
ஐயோ! சோனியா முகம் காட்டாமல் லைவ் போடுவதற்கு கால் மூஞ்சி கட்டி அப்பா பேக்கு கேமரா போடுங்கோ சோனியா. சரி சரி. வேணாம் வேணாம்னு நான் இருந்தேன். நீதானே வந்து வந்து இழுத்து விட்ட. இந்த பாட்டு பாட்டு பாடுவோம். சரி பாடுவோம். மறுபடியும் சரியா கேட்கல. வருவேன் வாங்க. இப்போ ஓகே ஆயா. ஆனா என் மாமா சிக்கா மாமா லைவ். சரி, அதனால தான் இப்போ வெளியே நான் போகிறேன். நீங்கள் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. நம்ம வாழ்ந்தோம், ஒரு நம்ம ஒருத்தருக்கு நல்லது செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பிள்ளையா இருந்துட்டு போவோம். சரிங்களா? ஆயா இன்னைக்கு பார்த்தா உங்க வாய்ஸ் குறை கொற கொற கொறண்டுது. வசீகரன் சகோ வணக்கம். இப்போ கேக்குதா? நான் 11 மணிக்கு வரேன் சகோ, ப்ரோ, தங்க பிள்ளைங்களா, பேரன் பிள்ளைங்களா. I love you, I love you, love you. சரிங்களா?
போட்டோ காமிக்கிறாங்க, ஒரு செவரை காமிக்கிறாங்க, ஒரு பேக்கை காமிக்கிறாங்க, ஒரு கதவை காமிக்கிறாங்க.
<laughs>
அது வந்து செல்லாது.
Thank you, thank you. போயிட்டு வரேன். பாய் சொல்லுங்க யாராவதும். பாய் சொல்லுங்க.
நல்லா கேக்குதா இல்லையா?
ஐயோ! சிக்கா சிக்கா லைவ் ஓடுது. சரி சரி, போட்டும் போட்டும். ம்.
கேக்குதா கேக்கலையான்னு சொல்லுங்க.
இப்போ கேட்குது. ஸ்டீபன்.
போடி பொண்ணா, போட்டோ மட்டும் போட்டா போதும்.
சரி, போயிட்டு வருகிறேன் எல்லாருக்கும். வாங்க ப்ரோ, அப்புறமேட்டுக்கு கலகலன்னு இருக்கு எல்லாரும் பிறகு.